வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரி கவர்னர் மாளிகை எதிரே உள்ள பாரதி பூங்காவில் பிக் பாஸ் ப்ரமோஷன் வீடியோ எடுக்க நடிகர் விஜய் சேதுபதி வந்திருந்தார். பிக் பாஸ் படப்பிடிப்பை அறிந்த கவர்னர் கைலாஷ்நாதன் நடிகர் விஜய் சேதுபதியை கவர்னர் மாளிகைக்கு வர அழைப்பு விடுத்தார். தொடர்ந்து விஜய் சேதுபதி கவர்னர் கைலாஷ்நாதனை சந்தித்தார். பின்னர் பூங்காவுக்கு சென்று மீண்டும் படப்பிடிப்பை தொடர்ந்தார். புதுச்சேரியில் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. வீடுகளுக்கு முதல் நூறு யூனிட்டுக்கு இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து காசாக இருந்த கட்டணம் இரண்டு புள்ளி ஏழு பூஜ்ஜியமாகவும், நூற்று ஒன்று முதல் இருநூறு யூனிட் வரை மூன்று புள்ளி இரண்டு ஐந்து காசாக இருந்தது நான்கு ரூபாயாகவும், இருநூற்று ஒன்று முதல் முன்னூறு யூனிட் வரை ஐந்து ரூபாய் நாற்பது காசிலிருந்து ஆறு ரூபாயாகவும் உயர்த்தப்படும் என மின்துறை அறிவித்திருந்தது. இந்த கட்டண உயர்வு ஜூன் பதினாறாம் தேதி முதல் அமல்படுத்தப்படும் என மின்துறை அறிவித்திருந்தது. மின்கட்டண உயர்வுக்கு பல்வேறு அமைப்புகள் கண்டனம் தெரிவித்தனர். இந்நிலையில் மின்கட்டண உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுகவினர் தலைமை மின்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். அதிமுக செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற முற்றுகை போராட்டத்தில் அதிமுகவினர் கலந்து கொண்டு உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும் என கோஷங்கள் எழுப்பினர். போராட்டம் காரணமாக மின்துறை அலுவலக நுழைவாயில் பூட்டப்பட்டு போலீசார் குவிக்கப்பட்டனர்.
மக்களை பற்றி கவலைப்படாத ஒரு அரசு இந்த அரசு. இந்த அரசு என்பது வந்து இந்த மின் கட்டண உயர்வு வந்து ஒரு மோசடி மோசடி செய்யக்கூடிய ஒரு அரசாக இருக்கின்றது. மக்களை வந்து ஈர துணியால கட்டி இன்றைக்கு வந்து அவங்களுடைய அவங்களுடைய குறைந்தபட்ச வருமானத்தை கூட மின் கட்டணம் என்கின்ற பெயரில் வந்து புடுங்கக்கூடிய ஒரு அரசாக இருக்குது. கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சாதாரண ஒரு நடுத்தர வீட்டில் மூவாயிரம் ரூபா மின் கட்டணம் கட்டினவங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபா கட்டக்கூடிய ஒரு அவல நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறாங்க. இந்த அரசு என்பது வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய அத்தனை மக்கள் விரோத திட்டங்களையும் புதுச்சேரி மாநிலத்தில் செயல்படுத்தக்கூடிய ஒரு சோதனை எலியான சோதனை எலி போன்ற ஒரு மாநிலமாக புதுச்சேரி மாநிலத்தை வந்து இவங்க பார்க்குறாங்க. இவங்க இது வந்து உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை ரத்து செய்யும் வரை வந்து எங்களுடைய போராட்டம் தொடரும்.
ஜோலார்பேட்டையைச் சேர்ந்த தொழிலதிபர் யுவராஜ் என்பவரின் மகன் தியாகராஜன், வயது முப்பத்து ஒன்பது. இவர் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி எலவம்பட்டியில் உள்ள ஆர் டி ஓ அலுவலகத்தில் வாகனத்தை புதுப்பிக்க டூவீலரில் சென்றுள்ளார். ஒரு டூவீலர் மற்றும் காரில் வந்த கும்பல் தியாகராஜனை வழிமறித்து கத்தி முனையில் கடத்தி ஒரு கோடி ரூபாய் பணம் கேட்டு தாக்கியுள்ளனர். பின்னர் உறவினருக்கு போன் செய்து ஒரு கோடி ரூபாய் பணம் கொண்டு வந்து கொடுத்தால் தியாகராஜனை விட்டுவிடுவதாக கூறி மிரட்டினர். தியாகராஜனின் உறவினர் ரூபாய் பன்னிரண்டு லட்சம் கொடுத்துள்ளார். இதனையடுத்து கடத்தல் கும்பல் தியாகராஜனை பாலத்தின் கீழே விட்டு சென்றனர். படுகாயமடைந்த தியாகராஜன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீட்டுக்கு தகவல் தெரிவித்தார். சிகிச்சை முடிந்து நேற்று தியாகராஜன் வீடு திரும்பினார். இந்நிலையில் தியாகராஜனின் தந்தை யுவராஜ் கந்திலி போலீசில் புகார் கொடுத்தார். தியாகராஜனின் உறவினரான அரவிந்தன் மற்றும் அவர்களின் நண்பர்கள் இரண்டு பேர் உட்பட மூன்று பேரை போலீசார் சந்தேகத்தின் பேரில் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
பாஜ மாநில தலைவர் அண்ணாமலை எடப்பாடியை அவதூறாக பேசி விமர்சித்தார். இதனை கண்டித்து அதிமுகவினர் அண்ணாமலையின் உருவ பொம்மையை எரித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக குடியாத்தம் புதிய பஸ் நிலையத்தின் எதிரில் அதிமுகவினர் அண்ணாமலையின் உருவ பொம்மையை எரித்து ஆர்ப்பாட்டம் செய்தனர். வேலூர் புறநகர் மாவட்ட செயலாளர் வேலழகன் மற்றும் குடியாத்தம் நகர செயலாளர் பழனி தலைமையில் அதிமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த கொண்டகல்லியூர் பகுதியில் கல்குவாரி அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இப்பகுதியில் கல்குவாரி அமைத்தால் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்து வன விலங்குகளுக்கு பாதிப்பு ஏற்படும். எனவே கல்குவாரி அமைக்கக்கூடாது என அப்பகுதி மக்கள் அதிகாரிகளுக்கு மனு அளித்தனர். ஆனால் கள்ளியூர் பகுதியில் மீண்டும் கல்குவாரி அமைக்க பணிகள் நடைபெற்றது. ஆத்திரமடைந்த மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பச்சூர் செல்லும் சாலையில் மறியல் செய்தனர். சுமார் இரண்டு மணி நேரத்துக்கும் மேலாக நடைபெற்ற மறியல் போராட்டத்தால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு சாலையில் வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. மறியலில் ஈடுபட்டவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். தாசில்தார் நேரில் வந்து விளக்கம் அளித்தால் மட்டுமே மறியலை கைவிடுவோம் என மக்கள் தெரிவித்தனர். பின்னர் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி மறியலை கைவிடச் செய்தனர்.
கல்லியூர்ல கல்குவாரி வரக்கூடாது. நாங்க அதுக்காக போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். கடந்த ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா நாங்களும் கலெக்டர் ஆபீஸ்ல போய் மனு கொடுத்துட்டே தான் இருக்கோம். ஆனா அவங்க எந்த ஆக்ஷனும் எடுக்கிற மாதிரி தெரியல. அதனால நாங்க இங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு எங்க கல்குவாரி வரக்கூடாது, அவ்வளவுதான். அதனால கல்குவாரி வர்றதுனால எங்களுக்கு விவசாயம் பாதிக்குது, எல்லா பசங்களுக்கு ஸ்கூலுக்கு போக முடியல, எல்லாமே பிரச்சனையா தான் இருக்கு. அதுல வர தூசி எல்லாமே சுற்றுச்சூழல் மாசுபடுது. எங்களுக்கு கல்குவாரி வரக்கூடாது இங்க, அவ்வளவுதான். அதை தடை செய்ய தான் நாங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சூரக்குடி சாலையில் உள்ளது மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை. ஹாஸ்பிட்டலில் உள் நோயாளியாக உள்ளவரின் உறவினர்கள் வெளியில் உள்ள ஹோட்டலில் இருந்து இட்லி பார்சல் வாங்கி வந்தனர். நோயாளி பார்சலை பிரித்து பார்த்தபோது இட்லி மேல் பல்லி இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக நோயாளியின் உறவினர்கள் ஹோட்டலுக்கு சென்று இட்லியில் பல்லி இருந்தது கூறி குற்றம் சாட்டியுள்ளனர். குற்றச்சாட்டை ஏற்றுக்கொள்ள மறுத்த ஹோட்டல் நிர்வாகம் மெத்தனமாக பதில் சொன்னதாக கூறப்படுகிறது. இதில் ஆத்திரமடைந்த பார்சல் வாங்கியவர் மாவட்ட உணவு பாதுகாப்பு துறையில் புகார் அளித்தார். மேலும் இட்லி சாம்பாரில் பல்லி இருந்ததை ஏற்கனவே மொபைலில் பதிவு செய்ததை உணவு பாதுகாப்பு அதிகாரியிடம் காட்டினார். மாவட்ட உணவு பாதுகாப்பு அதிகாரி பிரபாவதி தலைமையிலான அதிகாரிகள் ஹோட்டலில் சோதனை செய்தனர். சமைக்க வைத்திருந்த பொருட்களில் புழு மற்றும் பூச்சிகள் இருந்துள்ளது. இறைச்சிகள் மற்றும் காய்கறிகள் கெட்டுப்போய் இருந்தன. டென்ஷனான மாவட்ட உணவு பாதுகாப்பு துறை அதிகாரி பிரபாவதி ஹோட்டல் லைசன்ஸை ரத்து செய்து அதிகாரிகளுக்கு அதிரடி உத்தரவிட்டார். மேலும் ஹோட்டலை ஐந்து நாட்கள் மூடிவிட்டு சுத்தம் செய்ய வேண்டும், அதன் பின்பே திறக்க வேண்டும் என ஹோட்டல் ஓனரை எச்சரித்தார். மேலும் ஐந்தாயிரம் அபராதமும் விதித்துவிட்டு சென்றார். புதுச்சேரி பல்கலைக்கழக தமிழ் துறையின் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு கூட்டம் தமிழ்துறை கருத்தரங்க வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் தமிழ் துறைகளில் படித்த முன்னாள் மாணவர்கள் பங்கேற்றனர். புல முதன்மையர் சுடலை முத்து மற்றும் இணை பேராசிரியர் கருணாநிதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் தமிழ் துறையில் படித்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உயர் பொறுப்புகளில் பணிபுரியும் முன்னாள் மாணவர்கள் பங்கேற்று தங்களின் பல்கலைக்கழக நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். தமிழக உயர்கல்வி கோவை மற்றும் மதுரை மண்டல இணை இயக்குநர்கள் கலைச்செல்வி, குணசேகரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று கருத்துரை வழங்கினர். விழாவில் முன்னாள் மாணவர்களாக படித்து உயரிய பொறுப்புகளில் உள்ளவர்கள் பாராட்டப்பட்டனர்.
பொள்ளாச்சி அருகே ஆவல், சின்னாம்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மண்பாண்ட தொழிலாளர்கள் விநாயகர் சிலை தயாரிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இங்கு ஒன்றரை அடி முதல் இரண்டரை அடி விநாயகர் சிலைகள் தயாரிக்கப்படுகின்றன. கைகளால் தயாரிக்கப்படும் சிலை ஒன்று இருநூறு முதல் மூன்றாயிரம் வரை விற்கப்படுகிறது. ஆனால் மண் அள்ளுவதில் தொழிலாளர்கள் மீது அதிகாரிகள் கெடுபிடியை கையாண்டு வருவதால் கவலையில் உள்ளனர். இதுகுறித்து மண்பாண்ட தொழிலாளர்கள் கூறுகையில், கோதவாடியில் மண் அள்ள அனுமதி இல்லாததால் தளியிலிருந்து ஒரு லோடு மண் எடுத்து வர பத்தாயிரம் ரூபாய் செலவாகிறது. அந்த மண் கோதவாடி மண் போல தரமாக இல்லாத காரணத்தால் தரம் பிரித்து பயன்படுத்த வேண்டிய நிலை உள்ளது. அந்த மண்ணை சுத்தம் செய்து களிமண் எடுக்க சிரமமாக உள்ளது. தற்போது கிடைத்த மண்ணில் விநாயகர் சிலை தயாரிக்கும் பணிகள் நடக்கின்றன. விநாயகர் சதுர்த்தியையொட்டி சிலைகள் தயாரிப்புக்காக கோதவாடியில் மண் எடுக்க அனுமதிக்க வேண்டும். மண்பாண்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் கருதி கோதவாடியில் மண் அள்ள அரசு அனுமதிக்க வேண்டும் என வலியுறுத்தினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே ஆத்தங்கரைப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் முத்தையா, சுதா தம்பதி. இவர்களுக்கு இரண்டு மகள்கள், மகன் உள்ளனர். மூத்த மகள் லட்சுமி நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று நெல்லை மெடிக்கல் காலேஜில் சேர உள்ளார். திருப்பத்தூர் சுற்றுவட்டார கிராமங்களில் பெண்கள் பனிரெண்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு முடித்தவுடன் திருமணம் செய்து வைத்து விடுவது வழக்கம். அதேபோன்று லட்சுமியின் பெற்றோர்களின் உறவினர்களும் படித்தது போதும், பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கலாம் என கூறிய போது தனது டாக்டர் கனவை தந்தை, தாய் மற்றும் தாய்மாமன் சுரேஷிடம் லட்சுமி கூறினார். மூவரும் லட்சுமியை டாக்டராக பார்க்க வேண்டும் என எண்ணி தேவையான உதவிகளை செய்து படிக்க வைத்தனர்.
நான் படிக்காத கஷ்டம் என் மனசுல இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. என் பொண்ணை படிக்க வைக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். அதனால படிமா படிமா, நம்ம எந்த கஷ்டமும் படாம நாங்க மாதிரி நீ கஷ்டப்படாம இருக்கணும்னு நாங்க படிக்க வச்சோம். இதுவும் நாங்க வந்து அப்பா எங்களை வந்து நகை போடு காசு போடுன்னு சொல்லி கேட்க கல்யாணம் பண்ணி எங்களை கொடுக்க வேணாம், என்னை படிக்க மட்டும் வைப்பா, நான் உங்களை பார்த்துக்கிறோம்னு என் மகன் சொன்னான். என் கனவை நிறைவேற்றிட்டா. அவங்க மாமா நீ பொம்பளை பிள்ளைன்னு நினைக்க கூடாது, படிக்க வைங்க, அது என்னுடைய எதிர்காலம். அவன் பணத்தை வந்து யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க, பிள்ளையோட திறமையத்தையும் பார்ப்பாங்க, அதெல்லாம் நல்லா வரும்னு சொல்லி நாங்கள் படிக்க வச்சோம். எங்கள் கனவை நிறைவேற்றி. என் கனவு ரொம்ப நாள் கனவு, படிக்காத வழி எனக்கு இன்னும் இருக்கு.
உங்களுக்கு படிக்க ஆசை இருந்துச்சு.
நான் டென்த் வரை படிச்சேன் சார்.
எங்களுக்கு படிக்க வைக்க தெரியல.
படிக்க வைக்க மாட்டேன்ட்டாங்க தெரியாம.
நாங்கள் பெற்றவ நானே படிக்கிறதுக்கே எனக்கு வழி தெரியல.
எனக்கு இன்னைக்கு வரையும் படிக்காத வழி என் மகன் இந்த பட்டம் வாங்கி கொடுத்தது என் மனசை நான் வாங்கின மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம்.
பத்தாயிரத்துக்கு மேலே படிக்க வைக்க வழி இல்லை.
என் ஆசையை நிறைவேற்றி.
அரசு பள்ளியில் படித்து கடுமையாக போராடி லட்சுமி நீட் தேர்வில் எழுநூற்று இருபது மொத்த மதிப்பெண்ணுக்கு ஐநூற்று ஐம்பத்தைந்து மதிப்பெண் எடுத்து தேர்ச்சி பெற்றார். அவருக்கு நெல்லை மெடிக்கல் காலேஜில் மெடிக்கல் படிக்க சீட் கிடைத்துள்ளது. தனது கடின உழைப்பால் ஏழை மாணவி லட்சுமி நீட் தேர்வில் சாதனை படைத்ததை கிராமமே வரவேற்று மகிழ்ந்தது. இவரது கிராமத்தில் மருத்துவ படிப்பிற்கு செல்லும் முதல் நபர் இவர்தான் என்பது குறிப்பிடத்தக்கது.
கொடைக்கானல் மேல்மலை கிராமமான குண்டுப்பட்டி விடுதலை நகரைச் சேர்ந்தவர் முத்தையா, வயது ஐம்பத்தி ஆறு. இவரது மனைவி ஜெயக்கொடி. மூத்த மகன் ராமு, வயது இருபத்தி இரண்டு. இளைய மகன் அசையன், வயது இருபத்தி ஒன்று. விவசாயியான முத்தையாவிற்கும் அதே பகுதியைச் சேர்ந்த லாரி டிரைவர் கருப்பணன் என்பவருக்கும் காய்கறி லோடு ஏற்றியதில் முன்விரோதம் இருந்தது. இந்நிலையில் கூக்கால் பகுதிக்கு ராமு டூவீலரில் சென்றார். பின்தொடர்ந்த கருப்பண்ணன், பாண்டி, அவரது தந்தை பழனிசாமி, கிஷோர், ஜெயக்குமார் மற்றும் சிவக்குமார் ஆகியோர் டூவீலரில் பின்தொடர்ந்தனர். செல்லும் வழியில் ராமு டூவீலர் மீது கருப்பண்ணன் மோதினார். கீழே விழுந்த ராமுவை ஆறு பேரும் சேர்ந்து பிக்கப் வேனில் ஏற்றி கடத்தி சென்றனர். செல்லும் வழியில் ராமுவை வேனிலிருந்து கீழே தள்ளிவிட்டனர். நிலை குலைந்த ராமுவை கற்களால் தாக்கி கொடூரமாக கொலை செய்து தப்பினர். இவ்வழக்கில் பாண்டி, அவரது தந்தை பழனிசாமி, சிவகுமார் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். தலைமறைவான கருப்பண்ணன், கிஷோர், ஜெயக்குமார் ஆகியோரை போலீசார் தேடுகின்றனர்.